மாறன் சீரியலில் வெள்ளிக்கிழமைக்கான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். மாறன் வந்து திருட்டுத்தனமாக வந்து வீராக்கு வந்து தாலி கட்ட முடிவு பண்ணிட்டாப்புல. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் சூர்யா வந்து சொல்கிறாங்க மாறனை கூப்பிட்டு, இங்கே பாரு நீ ரொம்ப ரொம்ப நல்லவன் மாறா, வந்து நான் தான் முதல்ல ஒன்று தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு. நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, உன் அம்மா இருந்தால் என்ன சொல்லுவாங்களோ அதைத்தான் நானும் சொல்கிறேன். இந்தா உன் அம்மாவோட தாலி மாறன் கையில் வந்து கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு நீங்கள் பாரு நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத, அரவிந்த் ரொம்ப வந்து மோசமான பையன், அதனால் நீ வீரா வந்து எவ்வளோ கோவப்பட்டாலும் பரவாயில்ல, நீ வந்து தைரியமாக தாலி கட்டிரு வீராக்கு, அதுக்கப்புறமேட்டுக்கு என்ன பிரச்சனை நடந்தாலும் அப்புறம் பார்த்துக்கலாம், அவளோட வாழ்க்கை வந்து நமக்கு ரொம்ப முக்கியம், இப்போதைக்கு வேணால் கோவப்படலாம் தவிர மற்றபடி வந்து உன்னை வந்து அவள் உள் மனசு வந்து ஏற்கனவே தெரியும், நீ தப்பு பண்ணலங்கிற விஷயத்த அப்புறமேட்டுக்கு நாங்கள் எல்லாரும் சொன்னோன்னு வச்சுக்கோங்க, அவள் வந்து புரிஞ்சுக்க வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம விட்டுட்டோம், அவள் வாழ்க்கையை வந்து காப்பாற்ற முடியாது, என்ன நான் சொல்கிறேன், ஒன்றுமே பேசாமல் அமைதியாக இருக்க அப்படிங்கிறாங்க. இல்லை நாளுக்கு நாள் எனக்கு சப்போர்ட் அதிகமாகிட்டே போயிட்டுருக்கு அப்படின்னு. மாறா ரொம்ப மனசு உன்ன மாதிரியே வந்து நல்லவனாக இருக்கல்ல, அதனால் சப்போர்ட் அதிகமாக தான் இருக்கும் உனக்கு, சரி என்ன யோசிக்கிற அப்படின்னோடனே ஃபோன்லேருந்து அம்மா ஃபோட்டோவை எடுத்து பார்த்துட்டு தாலி ஒரு கையில் இருக்குது பார்த்துட்டு, என்னம்மா உனக்கு சம்மதம் தானே அப்படின்னு கேட்க, சரி நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன், நானே தாலி கட்டிடுறேன் வீராக்கு, அப்புறம் நடக்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ தான் சபாஷ் மாறா, நீ இப்போ தான் வந்து தைரியமாக பழையபடி இருக்க அப்படின்னு. நான் எப்போவுமே தைரியமாக தான் இருப்பேன், பட் அவளாக ஏற்றுக்கணும், நம்மளா இப்படி செய்ய வேணாமேன்னு யோசித்தேன். சரி அவள் வாழ்க்கையும் காப்பாற்றணும்ல அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்தில் வந்து மணமேடையில் வந்து அரவிந்த் வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாப்புல மாறனும் மாலை போட்டுட்டு நிற்கிறத பார்த்தோன்னா வந்து இந்த பக்கம் கண்மணியும் சரி ராஜேஷ் அம்மாவும் வந்து பார்த்து கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்த்தியா துணை மாப்பிள்ளையாக நின்று வந்து வீரா கூட வந்து கல்யாணம் ஆகிறத வந்து அவனுக்கு பார்க்கணுங்கிறது இதோட ஒரு பார்க்க எனக்கு சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு வந்து கண்மணி வந்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே சமயத்தில் வீரா காணும் இன்னும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் மாறன் வந்து கீழே அரவிந்த் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு இப்படி செய்கிறோமே அப்படின்னு லைட்டாக வந்து கண் கலங்கி வந்து நின்றுட்டு இருக்காப்புல. கீழே வள்ளி அம்மா வந்து சொல்கிறாங்க, ராகவன் வந்து மாப்பிள்ளையாக வந்து இருக்க வேண்டியவன் வந்து அவன் காதலிச்ச பொண்ணுக்கு துணை மாப்பிள்ளையாக இருக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா, பேசாமல் நான் ஒன்று சொல்கிறேன், இங்கே பாரு அத்தை, தயவு செஞ்சு இந்த கல்யாணத்தை வந்து நான் நிப்பாட்டிடுறேன் உண்மையை சொல்லி அப்படின்னோடனே, கொஞ்ச நேரம் பேசாமல் இருடா, அவளே வந்து ஏற்றுப்பா, நீ கொஞ்சம் பொறுமையாக இரு, எப்போ தாலி கட்டுறதுக்கு மணமேடையில் வந்து உட்காந்தாச்சு, இன்னும் ஏற்றுப்பா ஏற்றுப்பான்னா எப்போ இது சரிப்பட்டு வராது அப்படின்னோடனே, டேய் நீ உண்மையை சொல்கிறதா இருந்தால் அவன் அந்த உண்மையை அப்பயே சொல்லி அவகிட்ட வந்து காதலை வந்து சம்மதிக்க வாங்கியிருக்க மாட்டானா, அவன் இவ்வளோ நாள் வந்து மூடி மறைச்சது உன் வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்கு தான், அதை முதல்ல புரிஞ்சுக்க, இது வந்து நிச்சயமாக வந்து எனக்கு இன்னமும் நம்பிக்கை இருக்குது, வீரா வந்து மாறனை வந்து ஏற்றுப்பா, அவன் தான் கல்யாணம் பண்ணுவான், என்னால் மனப்பூர்வமாக மனசு சொல்லுது அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் வந்து எல்லாரும் வந்து நாதஸ்வரம் வாசிக்கிறத பார்த்தோன்னா பொண்ணு வந்துட்டாங்க அப்படின்னு பார்த்தா சூர்யா வந்து இந்த பக்கம் வீராவை வந்து அழைச்சிட்டு வராங்க. அந்த பக்கம் வந்து சூர்யா வந்து மாறனை பார்த்து செய்கை காட்டுறாங்க. வீரா கண் கலங்கி அதோட மாறனை கோவமாக பார்க்குறாங்க. அதோட வந்து முடியுது. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம்.